மியூட்டில் போட்டே பார்க்குறதா இருக்குது. லைக் டன் எம்ஆர், நன்றி பாஸ், நன்றி. உங்களோட பேராதரவுக்கு நன்றி பாஸ். என்று உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்பவே கொடுத்தீங்க. வேறொரு நேரலையில், அந்த சிஸ்டரோட நேரலையில் நீங்கள் எங்களுக்காக கேட்டது, எங்களுக்காகன்னு பிரித்து பேசக்கூடாது, நமக்கான நம்ம சேனலுக்காக நீங்கள் எவ்வளவோ சப்போர்ட் பண்ணீங்க, எவ்வளவோ மக்கள் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்பவே நன்றி boss. Hi all my friends, வணக்கம் வணக்கம் அப்படின்றாரு எங்கள் boss. Hi human bro, how are you அப்படின்னு சொல்கிறாருங்க நம்ம கீர்த்தி சிஸ்டர். நமஸ்காரம் அஜய் ப்ரோ அப்படின்றாங்க நம்ம மணி மலேசியா கலாம் அண்ணா. வணக்கம் நமஸ்கார். யாரு கலாம்? யாருனே? ஞானவேலனே பாஸ் நமஸ்காரம், welcome. ரிகானா லைவ் உங்களை பார்த்தேன். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் நம்ம பார்த்தேன் தெரியாமல், நம்ம இவங்க லைவ்ல பார்த்தேன் அவங்க லைவ்ல பார்த்தேன்னு சொல்லிட்டு அது இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு மனசு கஷ்டமாக போயிரும் இல்லைண்ணா. அதனால தாங்கண்ணா நான் கேட்கவில்லை, தவறாக ஒன்றும் நினைக்க வேண்டாம். சரி, நம்ம இங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க இல்லை இல்லை நான் அங்கே போகலன்னு சொன்னால் அது கொஞ்சம் நம்ம கஷ்டமாக போயிரும்ல, அதனால தான் கேட்கவில்லை, மன்னிக்கவும். நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களா முத்துக்குமார் அண்ணா? நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களா? மணி அண்ணா நமஸ்காரம் அப்படின்றாங்க. என்னத்த எத்தனை அது எத்தனை நமஸ்காரம்? நமஸ்காரம் பாவம் இல்லை. ஹாய் கீர்த்தி மா வணக்கம். I am doing good, hope you do அப்படின்னு கேட்குறாங்க நம்ம பாஸ். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அச்சச்சோ, அஜய்க்கும் ஞானவேல் அண்ணனுக்கும் என்னமோ ஆயிட்டு. ஞானவேல் அண்ணா நமஸ்காரம், வணக்கம் போஸ் வருக, வணக்கம் பாஸ் வருக அப்படின்னு கேட்குறாங்க நம்ம மலேசியா மணி. ஹாய் அஜய் ப்ரோ அப்படின்றாங்க நம்ம பாஸ். I am okay அம்மா. கீர்த்தி அக்கா நீங்கள்? அம்மா ஓகே. கீர்த்தி அக்கா நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi Kanagavel bro, I am fine human bro அப்படின்றாங்க கீர்த்தி சிஸ்டர். ஆர்எம்கே குட்டி 2010 support sister please. Okay okay, நான் ஐடி எழுதி வச்சுக்கிறேன். நான் ஷோர் ஷோர். முத்துக்குமார் அண்ணா உங்களுக்கு சேனலா? எங்கப்பா நோட்டு? ஒரே ஒரு நிமிஷம். உங்களோடது சேனலுங்களா? சூப்பர் சூப்பர் அண்ணே சூப்பர். நான் நேரலை முடித்து விட்டு நான் சென்று உங்கள் போச்சுடா. அச்சோ, யாரோ சூனியம் வச்சு விட்டாங்க. இருங்கப்பா, சூனியம் வச்சுட்டாங்க. நான் அந்த ஐடி எழுதுறதுக்குள்ள சூனியம் வச்சுட்டாங்க. எல்லாம் கண் திருஷ்டி. ஆர்எம் அண்ணே ப்ரொஃபைல் ஃபோட்டோ என்ன வச்சுருப்பீங்கன்னு அப்படியே டிபி ஃபோட்டோ சொல்கிறீங்களா முத்துக்குமார் அண்ணா? இதை டைப் பண்ணால் அதில் ஃபோட்டோ என்ன ஃபோட்டோ இருக்குன்னு மட்டும் சொல்லிடுங்க பாஸ் அப்படின்றாங்க அஜய். அஜய் ப்ரோ நமஸ்கார்ன்றாரு. லா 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 நல்லா இருக்கேன் அஜய். சூப்பர் சூப்பர் கீர்த்திமா. ஞானவேலண்ணா நமஸ்காரம். சூப்பர் குட் கீர்த்தி அக்கா அப்படின்ற நம்ம அஜய். Thank you human bro அப்படின்றாங்க நம்ம கீர்த்தி சிஸ்.
ம். ம். அஜய் ப்ரோ நமஸ்காரம். நீங்கள் நடத்துங்க, நான் கமெண்டே படிக்க மாட்டேன், பார்த்துக்குங்க. ஹியூமன் ப்ரோ நான் கலாம் சிஸ் அப்படியா? ஞானவேல்ண்ணா நமஸ்காரம். லாலா அம்மா அம்மா அக்கா எப்படி இருக்காங்க? கீர்த்தி அக்கா, மனோ அக்கா, மாமா பாப்பா எப்படி இருக்காங்க? மாமா நலம் கடைக்கு போயிட்டாங்க, பாப்பா ஊரில் இருக்கா. நம்ம சண்டே தான் மீட் பண்ணுவோம். காமெடி நமஸ்காரம்னு போகுது. மில்க் பவுடர் வாங்க டூர் போகிறேன்ப்பா. டுருன்னு போயிட்டு வரீங்களா? அப்படியே எனக்கும் மில்க் பவுட்ரு வாங்கிட்டு வாங்க.